அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 17/2/2025 மாசி மாதத்தின் 5ஆம் நாள் திங்கட்கிழமையில் பஞ்சமி திதி. வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான இந்த பஞ்சமி திதி நாளன்று மிக மிக எளிமையான இந்த ஒரு பொருளை கொண்டு மாலையாக்கி வாராகி தேவி கழுத்தில் போடுங்க. உங்கள் வீட்டில் வாராகி தேவியோட திருவுருவ படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே என்கிட்ட இல்லைங்க, நான் தீப வழிபாடு தான் செய்துட்ருக்கிறேன் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குக்கு இந்த மாலையை போடலாம். பண வசியம் ஏற்படுறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பஞ்சமியில் பண வசியம் ஏற்பட நிறைய சூட்சம பரிகாரங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். ஏற்கனவே 2 பதிவுகளை பதிவு செய்திருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. என்கிட்ட இந்த பொருள் இல்லைங்க, அதனால் என்னால் செய்ய முடியல, அதனால் எனக்கு வாராகி தேவியோட அருள் கிடைக்காதோ அப்படின்னு மனம் கலங்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து நாம் நிறைவாக பூஜை செஞ்சாலே போதும், தெய்வத்தோட அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப அவசியங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. நமது சேனல் சார்பாக பண விஷயம் ஏற்பட, பணம் சேர பணவசிய அக்ஷய மூட்டை என்னும் பொருளை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை மாதிரி வாராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெய், வாராகி வசிய தூபங்கள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியான தூபங்கள், எல்லா பூஜை பொருட்களும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி நான் போடக்கூடிய பதிவுகள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரி, இந்த நாளில் எப்போவுமே நாம் போடக்கூடிய மாலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிராம்பு மாலை போடுவோம், அல்லது ஏலக்காய் போடுவோம், அல்லது மஞ்சள் போடுவோம். இந்த மாதம் நீங்கள் போட வேண்டிய மாலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியில் வசம்பு. இந்த வசம்போட பெயரையே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் சொன்னால் அதோடைய பயன் போயிடும் அப்படிம்பாங்க. இதை சொல்கிறதே பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நாட்டு மருந்து கடையில் அதோட பேரையே பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாதது இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு 20 ரூபா அல்லது 30 ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. 7 அல்லது 9 அல்லது 11 துண்டுகளாக வந்து கட் பண்ணி மஞ்சள் நூலால் கட்டி அதன் மேல் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு, வெறும் வசம்பு அப்படியே தொங்க போட்டுறக்கூடாதுங்க, சந்தன குங்குமம் பொட்டு வச்சு இந்த வசம்பு மாலையை நீங்கள் வாராகி தேவி கழுத்தில் போடும்போது, வசம்பு அப்படின்ன உடனே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வசம்பு அப்படிங்கிறது பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருள். அதே மாதிரி ஒரு வீட்டில் தெய்வத்தை நிலைத்து நிற்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த வசம்பு. அப்போ பஞ்சமி திதியில் நம்ம வாராகி தேவிக்கு, கலியுகத்து தெய்வம் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவிக்கு இந்த வசம்பு மாலையை நீங்கள் போடும்போது உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நீங்கும், உங்கள் பணக்குறைகள் எல்லாம் நீங்கும். மாலையை அதிலிருந்து 3வது நாள் கலட்டி நல்லா பொடி பண்ணி நீங்கள் தூபம் போடுவீங்க இல்லையா, அதோடு கலந்து போட்டுக்கோங்க. இது போன்ற பண விஷயம் ஏற்பட இன்னும் எண்ணற்ற சூட்சமங்கள் தொடர்ந்து வர இருக்குது. அதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. சரிங்க, இந்த வசம்பு மாலை எத்தனை மணிக்கு போடணும்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போடணும், அல்லது மாலை 6 மணிலேருந்து 8:15க்குள்ள போடணுங்க. இதுதான் குறிப்பிட்ட நேரம். இந்த நேரத்தில் இந்த வசம்பு மாலையை வாராகி தேவிக்கு அணிவிச்சு மனதார மனமுருகி வழிபாடு செய்யுங்க. உங்கள் மனக்குறைகள் எல்லாமே வாராகி தேவி அருளால நிச்சயமா நீங்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.